ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சில்லி இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு இட்லியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு தாளிக்கிறதுக்கு பூண்டு, வெங்காயம், குடமிளகா, soya sauce, chilli sauce, tomato sauce. இதை லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி தூவுறதுக்கு. வாங்க நம்ம வந்து எண்ணெய் காய வச்சு இட்லியை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எண்ணெய் காய வச்சு இட்லியை வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இட்லி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம எப்படி தாளிக்கிறோங்கிறது தான். இங்கே பாருங்கள், இப்போ அடுப்பில் சட்டி வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுட்டு இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு ரொம்ப செவக்க வேணாம், லேசாக ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ குடமிளகா வெங்காயம் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ வந்து குடமிளகா வெங்காயம் வதங்கிருச்சு. லைட்டாக உப்பு சேர்த்துட்டேன். இதில் soya sauce, chilli sauce, tomato sauce இது சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ பாருங்கள், இதோட இட்லியை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ மல்லித்தழை தூவி ஆ ரெடி ஆயிடுச்சு சில்லி இட்லி. சூப்பரான சுவையான சில்லி இட்லி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.